நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நாகர்கோவிலில் உள்ள குமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தென் மாவட்ட பொறுப்பாளர் அஜித் குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் சசிகுமார் மற்றும் தேசிய செயலாளர் அர்ஜுன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டார். மேலும் இந்த கூட்டத்தில் மாநகர மாவட்ட தலைவர் நவீன்குமார், கிழக்கு மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் தலைவர் டாக்டர் சிவகுமார், மகிளா காங்கிரஸ் தலைவி சோனி உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் மாநில தலைவர் சசிகுமார் செய்தியாளர்களிடம் கூறும்போது, ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து சங்கதம் சார்பாக அரசியல் அமைப்பை காப்போம் இந்த முழக்கத்தோடு கன்னியாகுமரியில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர் ராஜீவ்காந்தி நினைவு இடம் வரை நடைப்பயணம் நடக்க திட்டமிட்டுள்ளோம். முதற்கட்டமாக கன்னியாகுமரியில் இருந்து காஞ்சிபுரம் மாவட்டம் வரை கலந்தாய்வு கூட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம். முதற்கட்டமாக இன்று கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தில் முதல் கூட்டம் நடைபெற்றுள்ளது. நமது ராகுல் காந்தி அவர்கள் பாஜக செய்த வாக்கு திருட்டை கண்டித்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாஜக மதிக்காமல் பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். இந்த பாஜக அரசு நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் தலைவர் ராகுல் காந்தியுடன் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும், மேலும் ராகுல் காந்தியை பிரதமராகும் வரை நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும், இதற்காகவே இந்த நடைப்பயணம் மேற்கொள்ளப்படுகிறது என்றும் தெரிவித்தார். 24 News tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் சி அபிஸ் ராஜா.
அனைவருக்கும் வணக்கம். ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் தமிழ்நாடு சார்பாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்ற நோக்கத்தோடு கன்னியாகுமரி முதல் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராஜீவ்காந்தி, தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவகம் வரை நடைப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளோம். இந்த நடைப்பயணத்தை முன்னிட்டு முதற்கட்டமாக கன்னியாகுமரி முதல் காஞ்சிபுரம் மாவட்டம் வரை உள்ள அனைத்து மாவட்டங்களும் ஆய்வு பணிகளை மேற்கொண்டு, கலந்தாய்வு கூட்டங்களையும் ஆய்வு பணிகளை மேற்கொண்டு, பிறகு 30 நாள் கொண்ட நடைப்பயணத்தை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். அதற்கான செயல்பாட்டுக்காக இந்த கூட்டங்களை நாங்கள் முதற்கட்டமாக இன்று கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்திலே ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிஜேபி செய்து கொண்டிருக்கும் அநியாயங்களின் உச்சக்கட்டம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்காங்க. பல பல மோசடிகளை செய்து இன்று கடைசியாக வந்து அரசியலமைப்பு நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு சக்தி வாய்ந்தது ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கேலி கூத்தாக்கி அதை வந்து அவர்களே வந்து தேவையான முறையில ஓட்டுகளை போடுறதுக்கான வேலைகளை செய்து இன்னைக்கு வந்து இத்தனை மக்களையும் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய தேச துரோகம். நம்முடைய முன்னோர்கள் பல லட்சக்கணக்கான பேர்கள் பல ஆண்டுகள் போராடி பெற்று தந்த சுதந்திரத்தை என்ன சுதந்திரத்துக்கு அர்த்தம் இல்லாம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சுதந்திரத்தின் வாயிலாக நாம் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று இந்த மாபெரும் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி நாம் இத்தனை ஆண்டுகளாக செயல்படுத்தி கொண்டு வந்தோம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை இன்று வீணடிக்கும் விதமாக பிஜேபி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பிஜேபி அரசை அகற்ற நாம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு உறுதுணையாக செயல்படுவோம் என்பதை வலியுறுத்தி இந்த நடைப்பயணத்தை நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். கன்னியாகுமரி முதல் தலைவர் எப்படி கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை நடைப்பயணம் நடந்து ஒற்றுமை, இந்திய தேசிய ஒற்றுமை பயணத்தை மேற்கொண்டாரோ அது போல நாம் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சார்பாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் நாம் நடைப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறோம்.